وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்ஆவுடைய ஃபர்லான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹ் அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட, கபூல் செய்யப்பட்ட நல்லோர்கள், நாதாக்கள் கூட்டத்திலே சேர்த்து அருள் புரிவானாக. இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல. எனவே இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படுகிற வெற்றி தோல்வியும் நிரந்தரமானதில்லை. ஆட்சி அதிகாரம், மதிப்பு மரியாதை இதுவெல்லாம் இந்த உலகத்துல அன்று முதல் இன்று வரைக்கும் யாருக்கும் சொந்தமானதும் அல்ல, நிரந்தரமானதும் அல்ல. எனவே நாம் எதை பற்றியும் அதிகமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதை பற்றியும் அதிகமாக நாம் துக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நிராசையாக வேண்டியதும் இல்லை. நாம் நம்பியிருக்கிற அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை அல்லாஹ் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து வஸ்துக்களின் மீதும் அவன் சக்தி உள்ளவன் என்பதை பல்வேறு இடங்களிலே திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு உஹதுனுடைய தொடர் வெற்றிக்கு பிறகு இஸ்லாமிய வெற்றியும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிகரித்துக் கொண்டே வந்த பொழுது எதிரிகளுக்கு அச்சம் ஏற்பட்டது, நடுக்கமும் கலக்கமும் ஏற்பட்டது. காபிர்களும் முஷ்ரிக்கீன்களும் மட்டுமல்ல, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த வளர்ச்சி, இந்த முன்னேற்றம் இப்படியே தொடர்ந்தால் நாம் காணாமல் போய்விடுவோம், எனவே இந்த வெற்றியை தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்கு எல்லோரும் சேர்ந்து திட்டமிட்டார்கள். எல்லோரும் சேர்ந்து மதீனாவை தாக்க வேண்டும், பன்னாட்டு படைகளை திரட்டி கொண்டு வந்து மதீனாவின் மீது திடீர் தாக்குதல் நடத்தி இஸ்லாத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் புதைக்க வேண்டும், இல்லை என்றால் நாம் இந்த உலகத்திலே முகவரி இல்லாமல் தொலைந்து போய்விடுவோம் என்று முடிவு செய்தார்கள். இந்த வகையில பத்தாயிரம் படைகளை திரட்டி கொண்டு அரபுகள், பல்வேறு பகுதிகளை சார்ந்தவர்கள், பல்வேறு கோத்திரத்தை சார்ந்தவர்கள், எல்லா மதத்தவர்களும் ஒன்று கூடினார்கள். ஒன்று கூடி தாக்க வேண்டும் என்று புறப்பட்டு வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை எப்படி எதிர்கொள்வது என்று ஆலோசனை செய்து அந்த ஆலோசனையினுடைய முடிவில சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த யோசனையின் அடிப்படையில் மதீனாவை சுற்றி அகழ் குழி தோண்டி அவர்கள் உள்ளே வராமல் முன்னேற விடாமல் நாம் அவர்களை வெளியிலேயே தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். ஏனென்றால் மதீனாவுடைய பூகோள அமைப்பு மலைகள் சூழ்ந்திருக்கிறது, தோட்டங்கள் அடர்த்தியாக அந்த மதீனாவை மூடி இருக்கிறது. ஒரே ஒரு திசைதான் திறந்ததாக இருக்கிறது. எதிரிகள் வந்தால் அந்த திசையின் வழியாகத்தான் மதீனாவுக்கு உள்ளே அவர்கள் ஊடுருவ முடியும். எனவே எந்த திசை காலியாக இருந்ததோ திறந்திருந்ததோ அதை மட்டும் அகழ்குழி தோண்டி பாதுகாப்பு ஏற்பாடு செய்துவிட்டால் நாம் உள்ளேயே இருந்து கொண்டு அவர்கள் வெளியே இருக்கிற அவர்களை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று முடிவு செய்து ஹந்தக் என்று வரலாறு சொல்கிறது, ஹதீஸ் சொல்கிறது, அஹ்ஸாப் என்று குர்ஆன் சொல்லும் அந்த யுத்தத்திற்கான ஏற்பாடுகள் மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்.
பல்வேறு டீம்களாக பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டு பத்து பேருக்கு பத்து முழம் என்ற கணக்கிலே அகழ்குழி தோண்டுகிற அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் எல்லோரும் கோடாரியை வைத்து தோண்டிக் கொண்டிருக்கிற அந்த சமயத்தில் ஒரு பெரும் பாறை குறுக்கே வருகிறது. அந்த பாறையை உடைப்பதற்கு சஹாபாக்களால் முடியவில்லை. எனவே அவர்கள் சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அனுப்பி, இந்த பாறை கடுமையாக இருக்கிறது, உடையாமல் இருக்கிறது, உடைப்பது எப்படி என்று தங்களது இயலாமையை வெளிப்படுத்திய பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோடாரியை கையிலே வாங்கி கடுமையாக இருந்த அந்த பாறையை ஓங்கி அறைந்தார்கள், ஓங்கி அடித்தார்கள். அதிலே மூன்றில் ஒரு பகுதி துண்டு உடைந்து சிதறியது. அப்படி உடைந்து சிதறிய பொழுது அங்கே ஒரு வெளிச்சம் பரவியது. அந்த வெளிச்சத்திலே அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்லி மின்ஹா ஹியரத் பாரிஸ். இந்த வெளிச்சத்திலே எனக்கு பாரசீகத்தினுடைய மாளிகைகள், கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் எனக்கு தெரிகிறது என்று சொன்னார்கள். இருப்பது மதீனாவிலே, அவர்கள் காண்பது ஈராக்கிலே இருந்த அந்த கோட்டைகளையும் கொத்தளங்களையும் மாளிகைகளையும் அரண்மனைகளையும். அது எப்படி இருக்கிறது என்பதையும் வர்ணிக்கிறார்கள். இங்கிருந்து கொண்டே அதை அவர்கள் பார்த்து நேரடி வர்ணனை செய்கிறார்கள். அண்ணா அன்யாபு கிலாபின், அந்த கோட்டையினுடைய பாதுகாப்பு எவ்வளவு கடினமானது, ஸ்ட்ராங் ஆனது என்றால் சிங்கங்களுடைய கோரப்பற்களை போல அது நெருங்க முடியாத அளவிற்கு கடுமையான பாதுகாப்பு வலயத்திலே இருக்கிற அந்த மாளிகைகளும் அரண்மனைகளும் கோட்டைகளும் கொத்தளங்களும் எனக்கு இந்த ஒரு பகுதியில் வெளிச்சமானது என்று சொன்னார்கள். அடுத்து ஒரு அடி அடிக்கிறார்கள், கோடாரியை ஓங்கி அடிக்கிறார்கள். அப்படி அடிக்கிற பொழுது இன்னொரு துண்டு வெடித்து அது வெளியே விழுகிறது. அதிலே சொன்னார்கள், அல்லாஹிலி மின்ஹா குசூருல் ஹம்ரா ஃபிர் ரூம் ஃபீ அர்லி ரூம் என்று சொன்னார்கள். இந்த வெளிச்சத்தில எனக்கு ரோமராஜ்யத்தினுடைய ரோமாபுரியினுடைய சிகப்பு மாளிகைகள், சிகப்பு அரண்மனைகளும் கோட்டைகளும் எனக்கு தெரிகிறது என்று சொன்னார்கள்.
அடுத்து ஒரு அடி, கடைசியாக ஒரு அடி அடிக்கிறார்கள். எஞ்சிருந்த பகுதியும் உடைந்தது, சிதறுகிறது. அப்பொழுதும் ஒரு ஒளி கீற்று கிளம்பியது. அந்த வெளிச்சத்துல அவர்கள் கண்ட காட்சி அல்லாத்திலி மின்ஹா சன்ஆ என்று சொன்னார். குசூரு சன்ஆ, யமன் தேசத்திலே இருக்கக்கூடிய சன்ஆவுடைய மாளிகைகள், அரண்மனைகள் இங்கே எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டு, வெளிச்சம் போட்டு அது காட்டப்படுகிறது. அக்பர்னி ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு சொன்னார்கள், இன்ன ஹாதிஹி, இந்த அரசாங்க இந்த அரசாங்கங்கள் எல்லாம், இன்ன ஹாதிஹில் முலூக், இந்த ஆட்சிகள் எல்லாம், லாஹிரத்துன் அலா உம்மத்தின், மற்ற உம்மத்துகளுடைய அந்த சமூகத்தினுடைய கையிலே இருக்கிற அந்த ஆட்சி அதிகாரம் உங்களுடைய உம்மத்திற்கு அது வெற்றியாக வந்து கையில விழும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நற்செய்தி சொல்கிறார்கள் என்று பசியோடு வெட்டி கொண்டிருக்கிறார்கள். மதீனாவுடைய பாதுகாப்பு நெருக்கடியான ஒரு காலகட்டம். அவர்கள் பாத்ரூம் தேவைகளை கூட செய்வதற்கு செல்வதற்குண்டான நேரம் இல்லாத ஒரு நிலை, சாப்பிடுவதற்கு செல்வதற்குண்டான வசதியும் இல்லை, செல்வதற்குண்டான வாய்ப்பும் இல்லை. பசியோடு தங்களது எல்லா தேவைகளையும் அடக்கி கொண்டு நிர்பந்தமான நிலையிலே வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆசுவாசப்படுத்துவதற்காக அல்ல, உண்மையாக அவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த நற்செய்தியை சொல்லிய பொழுது நற்செய்தியை சொல்லிய பொழுது முனாஃபிக்கீன்கள் கேலி செய்தார்கள். சாப்பாட்டுக்கு வழி இல்லை, சோத்துக்கு வழி இல்லை, எதிரிகள் வந்துடக்கூடாதுன்னு பயந்து குழி வெட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆளு பாரசீகத்தினுடைய வெற்றியை பற்றி பேசுகிறார், ரோமாபுரியினுடைய வெற்றியை பற்றி பேசுகிறார், யமன் நாட்டுடைய சன்ஆவுடைய மாளிகைகளை பற்றி பேசுகிறார். உங்களால வெளியே வர முடியல, பின்ன எப்படி அந்த நாடுகளுடைய வல்லரசுகளுடைய ஆட்சி எல்லாம் உங்கள் கைக்கு வரும் என்று கேலியாக கிண்டலாக அவர்கள் பேசிய பொழுதுதான் இந்த வசனம் இறங்கியது. குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி, நபியை நீங்கள் சொல்லுங்கள், மாலிக்கல் முல்க், மன்னாதி மன்னா, இறைவா ரட்சகா, நீ எப்படிப்பட்டவன் என்றால் தோத்தில் முல்க மந்தஷா, நீ நாடக்கூடியவர்களுக்கு ஆட்சியை வழங்குவாய், அரசாங்கத்தை கொடுப்பாய். தஞ்சைவர் முல்க மிம்மந்தஷா, நீ நாடியவரிடமிருந்து நீ கொடுத்த அந்த ஆட்சியை பறித்து விடுவாய். மந்தஷா, நீ நாட நாடியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பாய், மரியாதையை கொடுப்பாய்.
மந்தஷா, நீ நாடக்கூடியவர்களை இழிவுபடுத்துவாய், கேவலப்படுத்துவாய். பியதிகல் ஹைர், உன் கையிலே தான் ஹைர் இருக்கிறது. இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், நீ நிச்சயமாக சகல வஸ்துக்களின் மீதும் ஆற்றல் மிக்கவன், சக்தி உள்ளவன். தூலிஜுல் லைல ஃபின் நஹார், இரவை பகலிலே நுழைக்கின்றார் நுழைக்கின்றாய். வ தூலிஜுன் நஹார ஃபில் லைலி, இரவை பகல் பகலை இரவிலே நுழைக்கின்றாய். துஹ்ரிஜுல் மையித்த மினல் ஹை, உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை வெளிப்படுத்துகிறாய். வ துஹ்ரிஜுல் மையித்த மினல் ஹய்யி வ துஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி, உயிரில்லாதவைகளிலிருந்து உயிருள்ளதையும் வெளிப்படுத்துகிறாய். தர்சுக்கு மந்தஷா, நீ நாடக்கூடியவர்களுக்கு கணக்கில்லாமல் கொடுக்கக்கூடிய ஆற்றலுக்குரியவன் என்று இந்த வசனம் இறங்கியது. எனவே கேலி செய்யக்கூடியவர்கள் யாருக்கும் அதிகாரம் ஆட்சி நிரந்தரமானது என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இந்த உலகத்தில அது மாறிக்கொண்டே இருக்கும், கை மாறிக்கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில இந்த ஆட்சி, இந்த சகல வல்லரசுகளுடைய இந்த ஆட்சி அதிகாரம் எல்லாம் ஏழையாக இருக்கிற, சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்கள் கையில மாபெரும் வல்லரசுகள் எல்லாம் வீழும் என்ற நற்செய்தியை அல்லாஹ் இந்த வசனத்தின் வழியாக சொல்கிறான். இது சாதாரணமான ஒரு வசனம் அல்ல. சூரத்துல் ஆல இம்ரானில இடம்பெற்றிருக்கிற இந்த வசனம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ், அல்லாஹ் சொல்லுவதாக கூறுகிற ஒரு ஹதீஸ். அல்லாஹ் சொன்னான், யார் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா, ஆயத்துல் குர்சி, சூரா ஆல இம்ரானிலே இடம்பெற்றிருக்கிற மூணு வசனங்கள், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த் லா இலாஹ இல்லாஹு வல் அஸீஸுல் ஹக்கீம் என்ற வசனம். இப்பொழுது ஓதின இந்த ரெண்டு வசனம், இந்த மூன்று வசனம், இதை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு யார் தொடர்ந்து ஓதி வருவாரோ அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிடும். அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுடைய மன கஷ்டங்கள் தீர்ந்துவிடும், அவருக்கு எல்லா வகையான பாதுகாப்பும் கிடைக்கும். மலக்குமார்களுடைய பாதுகாப்பிலே இருக்கிற அவருக்கு யாரும் எந்த தீங்கும் செய்துவிட முடியாது என்ற நற்செய்தியை அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். சங்கைக்குரிய பெரியவர்களே, இங்கே அல்லாஹுடைய ஆட்சியை பற்றி சொல்கிற இந்த நேரத்தில் நமக்கு இருக்கிற இந்த ஆட்சியை பற்றி, அதனுடைய வரம்பு மீறிய செயல்பாடுகளை பற்றி, தன் தோன்றித்தனமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி தரிகட்டு நெறிகட்டு முறைகட்டு யாரையும் மதிக்காமல் எதையும் மதிக்காமல் சட்டத்தை மதிக்காமல் சட்டத்தை மீறி கொண்டிருக்கிற நீதிமன்றத்தையும் மீறி கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட இந்த ஆட்சி நிலைத்தால் நீடித்தால் என்னவாகும் என்ற கவலை நமக்கு இருக்கிறது. இந்தியாவிலே முஸ்லிம்களுக்குத்தான் ஆபத்து என்று நினைத்தார்கள், இவர்களால் முஸ்லிம்களுக்குத்தான் ஆபத்து என்று நினைத்தார்கள். எனவே இஸ்லாத்திற்கு முஸ்லிம்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றும் பொழுதெல்லாம் நமக்கென்ன, அவர்களுக்குத்தானே என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்தியர்கள் இப்பொழுது முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற கதையில முழு இந்தியாவையும் கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு அநியாயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற, அநியாயகரமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல நமக்கெல்லாம் ஒரு கவலை வருவது இயல்புதான். ஆனாலும் கூட நாம் துவண்டு விட வேண்டாம், நாம் துக்கப்பட்டு விட வேண்டாம், சோர்ந்து விட வேண்டாம். ஏனென்றால் நீங்களும் நானும் நம்பியிருக்கிற அல்லாஹ் ஆற்றல் மிக்கவன், சக்தி உள்ளவன். அவன் அவனுடைய கையிலேதான் மனிதர்களுடைய கல்வி இருக்கிறது. இப்படியும் திருப்புவான், அப்படியும் திருப்புவான். எனவே அந்த அல்லாஹினுடைய குதிரத்தை, வல்லமையை, ஆற்றலை நாம் நம்பி இருக்கிறோம், அதை நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். எவ்வளவு பெரிய மோசமான ஆட்சி நடைபெறுகிறது. அவங்களுக்கு மக்களை பத்தி கவலை இல்லை. இந்த ஜனநாயக நாட்டுல மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிற ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. அதனால மக்களுக்கு பயந்தாங்க. மற்றவங்களுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, நாம் இந்த தடவை ஏற்குமாறா நடந்தால், அநியாயம் செய்தால், அக்கிரமம் செய்தால் அடுத்த தடவை ஓட்டு போட்டு நம்ம என்ன செய்வாங்க, வீட்டுக்கு அனுப்பிடுவாங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. இப்ப அந்த பயமே இல்லை. ஏன்னா இந்த ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லை, அவர்களே தங்களை தாங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். கள்ள ஓட்டு போட்ட காலம் ஒன்று இருந்தது. ஆனால் ஓட்சோரி, ஓட்டையே திருடி ஆட்சியை திருடி கொண்டிருக்கிற காரணத்தினால யாருக்கும் அவர் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை என்று வருகிற பொழுது சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்திற்கு அவர் சென்றுவிட்டு எதையும் செய்யலாம், யாரும் கேட்க முடியாது, நம்மை யார் கேட்பார்கள், கோர்ட்டும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்றெல்லாம் இருமாப்போடு நினைக்கிறார்கள். இப்படி நினைப்பதுதான் ஒருவனுடைய ஒரு அமைப்பினுடைய வீழ்ச்சி என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாவற்றுக்கும் மேலாக மாலிக்கல் முல்க், மன்னாதி மன்னன், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய அந்த அரசாட்சியை மேற்கொண்டிருக்கிற அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கிறான். அவனை யாராலும் மிகைக்க முடியாது என்ற உண்மையை மறுக்கிற பொழுது, தொடர்ந்து வரம்பு மீறுகிற பொழுது அந்த அல்லாஹ்வுடைய கோபம் அது பொத்துக்கொண்டு வரும். அப்படி ஒரு நாள் வரத்தான் செய்யும். எனவே இப்படிப்பட்ட ஆபத்தான நிலையில நமக்கு சில கவலைகள் இருப்பது நியாயம்தான். ஆனாலும் கூட ரெண்டு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த ஆட்சி மோசமான ஒரு ஆட்சி, அநியாயமான ஒரு ஆட்சி வந்ததற்கு நமக்கும் ஒரு பங்கு இருக்கிறது, சிறப்பான பங்கு இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் சொல்லுவான், வகதாலிக நுவல்லி பஅதல் பஅதன் பிமா கானூ யக்ஸிபூன். சில அநியாயக்கார ஆட்சியாளர்களை சிலருக்கு நாம் ஏற்படுத்துவோம், ஏன்னா அவர்கள் செய்த அந்த பாவத்தின் காரணமாக என்று அல்லாஹ் சொல்கிறானே. அந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் ஹதீஸை பார்க்கிற பொழுது நமக்கு நீங்கள் எப்படி இருக்கின்றீர்களோ அப்படித்தான் உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகளும் உங்களுக்கு மேலே இருக்கிற ஆட்சியும் அமையும் என்பது தெளிவுபடுத்தப்படுகிறது. கமா தகூனூன, நீங்கள் எப்படி இருக்கின்றீர்களோ அப்படித்தான் யுவல்லா அலைக்கும், உங்கள் மீது ஆட்சியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள், ஏற்படுத்தப்படுவார்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோடு உரையாடுகிற பொழுது ஒன்றை கேட்டார்கள். ரப்பி இறைவா, அந்த ஃபிஸ் சமாவாத், நீ வானத்திலே இருக்கிறாய், வ நஹனு ஃபில் அர்த், நாங்கள் பூமியிலே இருக்கிறோம், நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? வ கைஃப நஅலம் வ கைஃப நஅரிஃப் மின் சகதிக கைஃப நஅலமு சகதிக மின் ரிவாக மின் சகதிக என்று கேட்டார்கள். நீ எங்களை கோபப்படுறியா அல்லது எங்க மேல திருப்தியா இருக்கிறியா அப்படின்னு நாங்க எப்படி தெரிந்து கொள்வது? ஏன்னா எங்களால் அதை எப்படி தெரிந்து கொள்ள முடியாத நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் ஒரு அளவுகோலை சொன்னான். அந்த அளவுகோலில அல்லாஹ் நம்ம மேல கோபமா இருக்கிறானா அல்ல சந்தோஷமா இருக்கிறாங்கிறது நானும் விளங்கிக்கலாம், நீங்களும் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் சொன்னான், இதஸ்தஅமல்து ஹியாரக்கும், உங்களிலே சிறந்தவர்களை நல்லவர்களை உங்கள் மீது நான் அதிகாரம் செய்யக்கூடிய ஆட்சி செய்யக்கூடியவர்களை நான் நியமித்தால் ஏற்படுத்தினால் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், நான் உங்க மேல திருப்தியா இருக்கிறேன் அப்படின்னு விளங்கிக் கொள்ளுங்க. அலைக்கும், உங்களின் மீது உங்களுடைய தீயவர்களை மோசமானவர்களை ஆட்சியாளர்களாக நான் ஏற்பாடு செய்தால் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், நான் உங்கள் மீது கோபமாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் மூசா நபிக்கு சொன்ன அந்த அளவுகோலை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் கோபமான ஒரு நிலையில அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகி விடாமல் நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியமும் ஒரு நிர்பந்தமும் நமக்கு இருக்கிறது. இந்த ஆட்சியை அல்லாஹ் மாற்ற வேண்டும், இந்த ஆட்சியை அல்லாஹ் நீக்க வேண்டும், அகற்ற வேண்டும், தூக்கி எறிய வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது அதிகமான முறையில் நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதை மறுபக்கம் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஏன்னா ஜாதிக்கேத்த மூடி அப்படின்னு சொல்லுவாங்க. தின்னாகும் கமா தானு, எப்படி அவர்கள் நடந்து கொண்டார்களோ அப்படித்தான் நாமும் நடத்துவோம் என்று அல்லாஹ் சொல்வான். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மிக கொடுங்கோலன், மிகப்பெரிய அநியாயக்கார அநியாயக்கார அரசனாக இருந்தான். அவன் கொலை செய்த கொலையாளி கொலை செய்யப்பட்டவருடைய பட்டியல் நீளமானது. அவனிடத்துல கேட்டாங்க, லிமலா தாதில் மிஸ்ல உமர், எப்பா நீ உமரை போல ஒரு மீதமான ஆட்சி ஏன் தரக்கூடாது?
உமர், நீ உமருடைய ஆட்சியையும் பார்த்திருக்கிறாய், உமருடைய காலத்தில் வாழ்ந்திருக்கிறாய், அவருடைய நியாயமான நீதியான ஆட்சியை நீ பார்த்திருக்கிறாய். அப்படி என்றால் நீ ஏன் உமரை போன்ற ஒரு ஆட்சியை எங்களுக்கு தரக்கூடாது என்று அவர்களிட அவனிடத்திலே கேட்கப்பட்டது. அவன் அதுக்கு சொன்னா பதில் பாருங்க, தபல்லரு அத்தஅம்மருலக்கும் என்று சொன்னான். சங்கைக்குரியவர்களே, நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டிய ஒரு பதிலைத்தான் அவன் சொன்னான். தபல்லரு அத்தஅம்மருலக்கும் சொன்னது சரியில்லை, அதான் அவன் சொன்னது. இப்படி யாரும் தன்னை நியாயப்படுத்தக் கூடாதுங்கிறது வேறு விஷயம். ஆனாலும் சொன்னதை சிந்திக்க வேண்டிய ஒரு பதில் சொன்னான். நீங்கள் எல்லாம் என்ன உமராக இருக்க சொல்றீங்கல்ல, அப்படின்னா நீங்க அபூதர் கிஃபாரி மாதிரி இருங்க. அபூதர் கிஃபாரி போன்ற சஹாபாக்கள் பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், ஆசையை துறந்தவர்கள், இறையச்சம் உள்ளவர்கள், அதிகமான சொத்துக்கு ஆசைப்படாதவர்கள், அதிகமாக இந்த உலகத்திலே சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் பணம் செல்வம் சொத்து சேர்க்க வேண்டும் என்ற ஆசை இல்லாத பற்றற்ற நிலையில் வாழ்ந்தாரே அந்த அபூதர் கிஃபாரி. நான் உமராகணுமானா உமருடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களாக நீங்கள் மாற வேண்டும். நீங்கள் சஹாபாக்கள் நீங்க மட்டும் மாற மாட்டீங்க, நீங்க அபூதர் கிஃபாரியா மாற மாட்டீங்க, நான் மட்டும் உமரா மாறணும்னா அது எப்படி? அது நியாயம் இல்லைங்கிறான், இது உலகத்தினுடைய நீதி இல்லைங்கிறான். சொன்னது என்னவோ உண்மை, ஆனால் அவன் தன்னுடைய அநியாயத்திற்கு அதை காரணமாக காட்டியதுதான் இங்கு ஆரோக்கியமானதாக நாம் அதை பார்க்கவில்லை என்றால், நாமும் நம்மை சீர்தூக்கி பார்த்து நம்ம இடத்துல இருக்கிற குறைகளை நமக்கு தெரியும். மார்க்கத்துக்கும் நமக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கிறது, எவ்வளவு இடைவெளி இருக்கிறது, சரியத்தை எந்த அளவிற்கு நாம் மதிக்கிறோம், எந்த அளவிற்கு தக்வாவுடைய வாழ்க்கை நம்மிடத்துல இருக்கிறது என்பதை கொஞ்சம் கவலையோடு, ஏன்னா ஆட்சியினுடைய அநியாயம் கூடிக்கொண்டே இருக்கிறது. இந்த அநியாய ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்றால் முயற்சிகளும் செய்ய வேண்டும், சட்ட ரீதியான முயற்சிகளும் செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ்வுடைய கையில தானே ஆட்சி இருக்கிறது. அப்படிப்பட்ட மாலிக்குல் முல்கான அவனிடத்திலே நாம் மன்றாட வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அதிகமாக ஸலவாத்துகள் ஓத வேண்டும். சங்கைக்குரியவர்களே, ஆட்சிக்கும் குடிம குடிமக்களுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கின்றீர்களோ அப்படித்தான் ஆட்சியாளர்கள் இருப்பார்கள். ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படித்தான் குடிமக்களுடைய மனநிலையும் இருக்கும், போக்கும் இருக்கும், சிந்தனையும் இருக்கும், செயல்பாடும் இருக்கும். வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு விஷயத்தை எழுதுகிறார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்துல ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க என்ன பேசுவாங்க? இப்ப நம்ம சந்திச்சோம்னு சொன்னா பேசுறோம்னு சொன்னா எதை பத்தி பேசுறோம்? ஆட்சி அந்த அந்த ஓட்டு சோறை பத்தி பேசுறோம் இல்லையா? ஆட்சி திருட்டை பத்தி பேசுறோம் இல்லையா? அதே மாதிரி அந்த காலத்துல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்துல ரெண்டு பேரும் சந்திச்சாங்கன்னா அவங்க என்ன பேசுவாங்க? நேற்று இரவு கொலை செய்யப்பட்ட ஆள் யாரு, நேற்றிரவு கழுகு மரம் ஏற்றப்பட்டவர் யாரு அப்படின்னு பேசிக்குவாங்களா. ஏன்னா அன்றாடம் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மக்களுடைய சிந்தனையாகவும் பேச்சாகவும் இருக்கிறது. அதே மாதிரி வலீத் இப்னு அப்துல் மலிக்குடைய ஆட்சியில யாராவது சந்திச்சுட்டாங்கன்னா, வலீத் இப்னு அப்துல் மலிக்கினுடைய இன்ட்ரெஸ்ட் எதுனா கட்டிடக்கலையில, நிறைய கட்டிடங்களை கட்டுவதிலே ஆர்வம் உள்ளவர், தொழில் தொடங்குவதிலே ஆர்வம் உள்ளவர். அதனால அவங்க சந்திச்சுக்கிட்டாங்கன்னா, எத்தனை நீ எத்தனை வீடு, உனக்கு எத்தனை வீடு இருக்கிறது, நீ எப்படி தொழில் செய்கிறாய், உனக்கு என்ன தொழில், தொழில் எப்படி இருக்கிறது என்று அதை பற்றி பேசிக் கொள்வார்கள். அரசனுடைய அந்த சிந்தனை, ஆட்சியாளருடைய சிந்தனை தான் மக்களிடத்திலேயே பிரதிபலிக்கும். சுலைமான் இப்னு அப்துல் மலிக் அடுத்த ஆட்சிக்கு வந்த பொழுது அந்த ஆள் சாப்பாட்டு பிரியன், ரெண்டாவது கல்யாணத்திலேயே ஆசை உள்ளவன், நிறைய கல்யாணம் செய்வதில் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆளு. எனவே அந்த காலத்தினுடைய மக்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சா அப்படின்னா, யாராவது சந்திச்சு பேசிட்டாங்கன்னா உனக்கு எத்தனை மனைவி இருக்குன்னு கேட்பாங்களாம். இன்னைக்கு ஏதாவது நீ ஏதாவது கல்யாணம் பண்ணிருக்கியான்னு கேட்பாங்க. நான் எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், இன்னைக்கு ஸ்பெஷல் சமையல்ல ஸ்பெஷல் ஐட்டம் என்ன உங்க வீட்டுல அப்படின்னு கேட்பாங்க. சாப்பாட்டை பத்தி தான் டிஸ்கஸ் நடக்கும். ஏன்னா அந்த ஆட்சியாளனுடைய அந்த மனநிலை மக்களுடைய மனதிலையும் அது பிரதிபலிக்கிறது. ஹஸ்ரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆட்சி எப்படிப்பட்டதாக இருந்தது? தக்வா உள்ளவர்களுடைய ஆட்சி, நீதம் உள்ளவர்களுடைய ஆட்சி. அவர்கள் காலத்துல ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா, நேத்து நைட்டு நீங்க எவ்வளவு குர்ஆன் ஓதுனீங்கன்னு கேட்பாங்களா. மத்தா தஹ்மா கம் தஹ்ஃபதுல் குர்ஆன், குர்ஆன்ல நீங்க எவ்வளவு ஹிஃபுது பண்ணிருக்கிறீங்க, மனப்பாடம் பண்ணிருக்கிறீங்க. கம் அவுராதுக ஃபில் லைல், இரவிலே நீங்க ஓதக்கூடிய அவுராதுகள் எவ்வளவு என்று கேட்பார்கள். நேற்று இரவு ஓதுன குர்ஆன், நேற்று இரவு தொழுத தொழுகையினுடைய ரக்காத்துகள் எத்தனை, மாசத்துக்கு வருஷத்தை வாரத்திற்கு நீங்க எத்தனை நாள் நோன்பு வைப்பீங்க, இப்படித்தான் டிஸ்கஸ், இபாதத்தை பற்றி உண்டான டிஸ்கஸ் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அந்நாசு அல் அதீனி முலூக்கி. எனவே நம்மை போன்ற ஆட்சியாளர்கள் இருப்பதை போல ஆட்சியாளர்களுடைய அந்த மனநிலை, அவர்களுடைய டேஸ்ட், அது நம்ம இடத்திலையும் பாதிப்பை உண்டாக்கும். எனவே நல்ல ஆட்சியை நாம் எதிர்பார்க்க வேண்டும் என்றால் நாம் நல்லவர்களை ஆட்சியிலே அமர்த்த வேண்டும். நல்லவர்களை ஆட்சியில் நாம் அமர்த்த வேண்டும் என்று சொன்னால் நல்லவர்களாக நாம் ஆக வேண்டும். எனவேதான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்துல ஆட்சி பொறுப்பை ஏற்ற பொழுது தாவூஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ற மகான் உபதேசம் செய்து கடிதம் எழுதினார்கள். இன் குந்த அறத்த அந்த ஐயகூன அமலுக்க குல் ஹைரன் குல்லா, உன்னுடைய உங்களுடைய பதவி காலத்துல நீங்கள் செய்யக்கூடிய எல்லா அமலும் எல்லா செயலும் ஹைராக இருக்க வேண்டும், நல்லதாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நாடினால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? ஃபஸ்தஅமில் அஹலல் ஹைர், நல்லவர்களை அதிகாரிகளாக நியமியுங்கள் என்று சொன்னார். எனவே நாம் இந்த ரெண்டு பக்கத்திலையும் உடைய கவனத்தை திசை திருப்பி இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சிக்கு எதிராக செய்ய வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள், எஸ்ஐஆர் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டிய அந்த கடமை. ரெண்டாவது, ஏன்னா அவர்களாகவே ஜீரோவை சேர்த்துக்கிறான், உள்ள ஹீரோவை தள்ளிடுறான். இல்லாதவர்களை இணைத்து இருப்பவர்களை தள்ளக்கூடிய அபாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அது சம்பந்தமான ஒரு அறிவிப்பு நம்முடைய பள்ளிவாசலுடைய எல்லா பள்ளிவாசல்களும் எல்லா ஜமாத்தும் அதை கவனம் செலுத்துகிறது. அது சம்பந்தமாக நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை குறித்து சில நிமிடங்கள் அவர்கள் உங்களிடத்திலே சொல்லுவார்கள். அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் நல்லதை செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. உங்களுக்கு மத்தியில சில முக்கியமான அறிவிப்புகளை மட்டும் நான் செய்து கொள்கிறேன். அதாவது.